Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான். இப்போல்லாம் கோல்டில் வர மாதிரி HSL கோல்டில் வர மாதிரியே இருக்குங்க. இந்த உருவம் வச்ச மாதிரி டிசைனு, கல் வராத மாதிரி உருவம் வச்ச மாதிரியான டிசைனில் இருக்கக்கூடிய முகப்பு செயின் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ப்ரொசீஜர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய புக்கிங் நம்பர் வந்து டைட்டிலில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா பீஸ் அவைலபிள் இருந்ததுன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் பணம் பே பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியரில் அனுப்பி வைப்போங்க. ஸோ ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். உங்களுக்கு ஓகேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் இருக்குதுங்க. ஸோ கடைக்கு நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாகவே கடைக்கு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். திருநெல்வேலியில் வள்ளியூருங்கிறது சென்ட்ரல் பிளேஸில் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் நாகர்கோவில், கன்னியாகுமரி எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாகவே நம்ம கடைக்கு நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போய்க்கலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இப்போல்லாம் கோல்டில் கூட இந்த மாதிரி உருவம் வச்சது தான் வருதுங்க. முகப்பு செயின் பார்க்குறக்கு HSL gold மாதிரியே இருக்கும் உங்களுக்கு டிசைனு. உருவம் வச்ச மாதிரி நடுவில் லக்ஷ்மி வச்ச மாதிரியான டிசைன். இந்த டிசைன் பார்க்குறதுக்கு பக்கா கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இது மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரியான பீஸு, முகப்பு செயின் டிசைன். இது லக்ஷ்மி டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே முகப்பு செயின் இருக்கும். முகப்பில் டிசைன் கொடுத்துருப்பாங்க. நம்ம முகப்பு செயினில் இருக்க ஒரே ட்ராபேக் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் மட்டும் டிசைன் இருக்கிற மாதிரி நம்ம எப்போவுமே டிசைன் வந்து எடுக்கக்கூடாது. கோல்டில் நீங்கள் எடுக்க போகிற ஐடியா இருந்தாலுமே இதே தான். ஃப்ரண்ட்டில் மட்டும் டிசைன் இருக்கிற மாதிரி எடுத்துட்டிங்கன்னா அது அடிக்கடி என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ரொட்டேட் ஆகிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முகப்பு செயின் போட்டும் யூஸ் இல்லாத மாதிரி ஆகிடும். ஸோ இப்போல்லாம் வந்து இப்போ வந்து ட்ரெண்டியாகவே வரக்கூடிய பீஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முகப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கழுத்து பகுதியில் இது உருண்டு போகாத மாதிரி இப்படி இப்படி ஸ்டிஃபாக நின்றுக்கிற மாதிரி பார்த்து எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் அதே தான். ஸோ அதனால தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். முகப்பு செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி பிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்து ரொட்டேட் ஆனாலும் இன்னொரு டிசைன் தெரியும் போது உங்களுக்கு பெரிய அளவில் அசிங்கமாக தெரியாத மாதிரி இருக்கும். இது அப்படியே கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன் மாதிரியே மேக் பண்ணியிருப்பாங்க. இதில் போட்டிருக்கக்கூடிய இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் செயின்னு சொல்லுவோம் இதைய. ஸோ இந்த செயின் போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப சிம்பிளான செயின் பேட்டர்ன். நீங்கள் ஏதாவது ஒர்க்குக்கு போகிறீங்க, ரொம்ப பெருசாலாம் போட்டுட்டு போக முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 650 ருபீஸ்.
650 ரூபா. இந்த மாதிரி உருவம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு வந்து உருவம் இருக்கிற மாதிரி இருக்குது. 650 ருபீஸ் இந்த முகப்பு செயினோட ப்ரைஸு. இதில் டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன், லக்ஷ்மி வச்ச மாதிரி டிசைன். இது வந்து பார்த்திங்கன்னா உருண்டு போகாது. ஏன்னா இது நல்லா நம்மளோட அந்த முகப்பு இருக்கக்கூடிய பிளேஸில் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால அப்படியே இருந்து உருண்டு போகாது. உருண்டு போகிற மாடல் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி உருட்டையாக இருக்குது தெரியுங்களா? இந்த மாதிரி மாடல்லாம் அடிக்கடி உருண்டு போயிடும். ஸோ இது வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு மேலே. ஸோ அதனால் வந்து இது உருண்டு போடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதுவுமே லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஒரு டிசைன் தான். ஃப்ரண்ட் மட்டும்தான் டிசைன் இருக்கும். மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 650 ருபீஸ் தான். ஸோ செகண்ட் டிசைனுங்க. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இல்லாமல் வெறும் லக்ஷ்மி மட்டும் இருக்கிற மாதிரி டிசைனில் இது வந்து தேர்ட் டிசைன். இதில் மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வந்து பால்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உருவம் மட்டும் இருக்கிற மாதிரி. One second madam, one second. இதில் வந்து ஃப்ரண்ட்டு மேலேயும் கீழேயும் பால் இல்லாத மாதிரி வந்து இதில் முறுக்கு செயின் போட்ட மாதிரியான ஒரு பேட்டர்னுங்க. முறுக்கு செயின் வந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஸோ முறுக்கு செயினில் வேணும்னா முறுக்கு செயினில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வேணும்னா இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் எடுத்துக்கலாம். எல்லாமே 650 தான் முகப்பு செயினை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி செயின் பேட்டர்ன் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த செயின் பேட்டர்னை எடுத்துக்கலாம். 650 ரேட் ரேஞ்சில் இருக்குது. லக்ஷ்மி வச்ச மாதிரி உருவம் வச்ச மாதிரி. இதில் நிறைய பேர் ட்ரெடிஷ்னலாக கேட்குறது பீகாக் வச்ச டிசைன். இது வந்து பீகாக் டிசைன். பீகாக்கோட ஃபேஸ் இங்கே இருக்கும். ஸோ பீகாக் ஃபேஸ் வச்ச மாதிரி இதுலேயும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ஆப்போசிட் சைட்ஸில் இருக்குது. ஆப்போசிட் சைட்ஸில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வேணுனாலும் முகப்பு வச்சுக்கலாம், ரைட் சைடு வேணுனாலும் முகப்பு மாற்றி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவும் 650 தான். ஸோ மொத்தம் இந்த மாதிரி ஸ்டோன் இல்லாமல் இந்த மாதிரி உருவம் வச்சதில் 4 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் காமிச்சிருக்கேன். 650 ரேட் ரேஞ்சில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி உருவம் வச்சது, அதுலேயே வெரைட்டிஸ் வச்சுருக்கிறேன்.
3 4 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்குறேங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1400. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 650 ரேட் ரேஞ்சு ஈச் 650. நாலும் சேர்த்து 650யான்னு கேட்காதீங்க. ஈச் 650 ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதில் first one, second one, third ஒன்னு உங்கள் விருப்பப்படி நீங்கள் சொல்லி வாங்கிக்கலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாரும் ரொம்ப விரும்பி எடுக்கக்கூடிய பீஸ்னால் இந்த பீஸ் தான். கோல்டு மாதிரியே இருக்கும் இதுவுமே உங்களுக்கு. இதுவும் உருண்டு போகிறது அந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் இந்த செயினில் உங்களுக்கு வராது. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன், ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட் ரேஞ்ச் 300 ருபீஸ். 300 ரூபாய் மட்டும்தான் வருது, 300 ருபீஸு. இதில் நீங்கள் நிறைய பால்ஸ் இருக்கிறது வந்து நான் உங்களுக்கு 400க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது.
வந்துருச்சு.
பேமெண்ட் வந்துச்சு. நிறைய பால்ஸ் இருக்கிறது வந்து 400க்கு சேல் பண்ணிகிட்டு இருந்ததுங்க. பட் இதுவும் இப்போ 300க்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அதனால் 300ன்னு ஒரே டேப்பில் போட்டுட்டோம் நாங்கள். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பாலோட டிசைன் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து டாட் டாட்டடாக வந்த மாதிரி நல்லா 6 பால்ஸ் இருக்கும் உங்களுக்கு. நல்ல லாங்காக நிறைய பால்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். இதில் சிம்பிளாக மூணே மூணு பால், பட் இந்த கோடு கோடாக வந்த மாதிரி டிசைன். இது ஸ்லாண்டிங்காக கோடு கோடாக வந்த மாதிரி டிசைன்ஸு. இது வந்து வெறும் டாட்டட். இதை விட இது கொஞ்சம் ஸ்லிம் மாடல். இதுவும் 300. எல்லாமே எல்லா மாடலுமே 300 மார்ஜினலாக போட்டிருக்கேன் நான். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் என் கையில் இருக்கிறது மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. 5 பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ இதில் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதில் 3 பீஸ் இருக்குது. இதில் ஒரு பீஸ் இருக்குது. 5 பீஸ் மொத்தம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஈச் 300. இதில் வந்து இந்த உருண்டு போகிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ஆகாது. இது ஏன்னா உருட்டு பால் தான், அதனால் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. பார்க்குறக்கு ஃபுல்லாக கோல்டில் பண்ண மாதிரியே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். 300 ருபீஸ் தான், ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளான ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன்லி 300. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் முகப்பு செயின்லேயே வந்து மல்டி கலர் பால் முகப்பு செயின் ரீஸ்டாக் மாடல் இது. ஆக்சுவலி இது வந்து நம்ம செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இதுலேயுமே அட் ப்ரெசன்ட் வந்து உங்களுக்கு 3 பீசஸ் பக்கம் தான் ஸ்டாக் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா முகப்பு செயினில் இந்த மாதிரி பால் வச்ச மாதிரி இருக்கும். அந்த முறுக்கு செயின் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. முறுக்கு செயினில் உங்களுக்கு நான் ரொம்ப தின்னான மாடல் தான். எப்படி சொல்லணும்னா ஒரு 3 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். 3 பவுன் செயின் என்ன பார்வையில் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் வந்து மூணுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் எந்த கலர் சாரீஸ் வியர் பண்ணாலும் இது வந்து ஒரு காமனாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லா கலர் சாரீஸ்க்குமே காமனாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எல்லோரும் இதில் ப்ரிஃபர் பண்ணுறது ரூபி ஒயிட் எடுப்பாங்க, ஃபுல் ஒயிட் எடுப்பாங்க. ஃபுல் ஒயிட்டு எல்லா கலர் ட்ரெஸ்ஸஸ்க்குமே செட் ஆகிடும். ஸோ அதனால் அப்படி எடுப்பாங்க. ஒரு சிலருக்கு அதில் கொஞ்சம் ரெட்டு கலந்துருந்தால் பிடிக்கும். ஸோ அதனால் red maximum red with white, full white தான் நிறைய போகும் நமக்கு. ஃபுல் ரூபி எல்லாம் யாராவது ஒரு சிலர் தான் வாங்குவாங்க நம்மளுக்கு. ஸோ இப்போ நம்மக்கிட்ட எல்லா கலர்ஸுமே இருக்குது, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பேட்டர்னில் பால்ஸ் கொடுத்துருக்காங்காட்டி காமனாக ஒரே ஒரு முகப்பு செயின் எல்லா கலர்ஸ்க்குமே செட் ஆகிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இது வியர் பண்ணும்போது. முறுக்கு செயினோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பவுன் பார்வையில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த முகப்பு செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650 ருபீஸ், 650 ரூபா. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அட் ப்ரெசன்ட் இந்த மல்டி கலர் பீஸ் வந்து 3 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. 3 பீஸ் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம். இதே பால் செயின் தான், அதில் கொஞ்சம் குட்டி பால் வச்ச மாதிரி இருக்கும். இந்த பால் செயினை பொறுத்த வரைக்கும் வித்தியாச வித்தியாசமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குதுங்க. நான் நிறைய டிசைன் காமிக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரூபி வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க பால் செயின் மாடலுங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா 3 பவுன் பார்வையில் இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் ஒரே ஒரு லைன் மட்டும்தான் ரூபி ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இதுவும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே மேட்சப் ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இடையில ரொம்ப கேப் விடாமல் கொஞ்சம் ஷார்ட்டாகவே இந்த முகப்பு பார்ட் முடிஞ்சிடுது. ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650. இதுலேயுமே 3 பீசஸ் ஸ்டாக் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முகப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே 3 பால்ஸ் தான் வரும். இதில் 5 பால்ஸ் இருக்குது. 5 பால்ஸ் ஃபுல்லாக 5 பால்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீ கொடி மாடல், உருட்டு மாடல்னு சொல்லுவோம் இந்த செயினை. நல்லா நெகு நெகுன்னு உருட்டு மாடல் மாதிரியே இருக்கும் இது. இது ரூபி வித் ஒயிட்டில் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது, ஒயிட் கிடையாதுங்க. ரூபி வித் ஒயிட்டில் அதுவுமே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஒரே ஒரு பீஸ் 650 ரேட் ரேஞ்சில். நல்லா 5 பால் இருக்கும், நல்லா லாங்காக இருக்கும் உங்களுக்கு. இது மேலே இறங்கி போனாலும் சரி, கீழே வந்துட்டாலும் சரி, உங்களுக்கு எப்போவுமே முகப்பு வந்து இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ நல்லாவே உங்களுக்கு பால்ஸ் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 650. இதுவுமே 650க்கே நான் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா 6 பால் 5 பால்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650 ரேட் ரேஞ்சில். Next full white. Full white ஒரு பார்வை காமிச்சிட்றேங்க. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்களும் ஃபுல் ஒயிட் எடுத்துக்கலாம். இந்த பால்ஸில் இது வந்து ஸ்மால் சைஸு. நான் பிக் சைஸ் வரும்போது பிக் சைஸோட கம்பேர் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஸ்மால் சைஸு. ஸ்மால் சைஸ் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா 3 பவுன் பார்வை செயினுக்கு என்ன சைஸ் போட்டால் அழகாக இருக்குமோ அது வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய சைஸ் போட்டோம் அப்படின்னா பால் சைஸ் ரொம்ப பெருசாக ஆடாக தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த செயினுக்கு என்ன சைஸ் கரெக்டாக இருக்குமோ அதுதான் போட்டிருக்காங்க. இது வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த டைப் முகப்பு செயினுமே செயினோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா நல்லா 3 பவுன் பார்வையில் இருக்கிற மாதிரியான செயின் தான். அதில் ஃபுல் ஒயிட்டில் பால் முகப்பு வச்சுருக்குறாங்க. ஸோ பால் செயின்லேயே நான் நிறைய இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் நிறைய காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து மல்டி கலர் பீஸு, நிறைய பால்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு மாடல். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. ஸோ மொத்தம் 4 வெரைட்டி காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த 4 வெரைட்டியில் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. எல்லாமே முறுக்கு செயின் தான். இது ஒன்று மட்டும் வீக்கொடி மாடலில் போட்டிருக்கு. ஸோ டிசைனுக்காக எல்லாம் ஒன்றா வச்சு காட்டுறேன். இந்த மாடலில் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 4 வெரைட்டிஸ் வச்சுருக்கேன் பால் செயினில். இது எல்லாமே ஸ்மால் சைஸ் பால்ஸ். பெரிய சைஸ் வரும்போது நான் உங்களுக்கு அதையும் இதே மாதிரி வச்சு காட்டுறேன். உங்களுக்கு 4 வெரைட்டிஸ் வச்சுருக்கிறேன். 650 தான் உங்களுக்கு எல்லா முகப்பு செயினுமே. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 300னா உங்களுக்கு வந்து ப்ளைனில் கிடைக்கிது. அதையும் காமிச்சிருக்கேன். அது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரியான மாடல்ஸ். டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான பீஸ். முகப்பு வந்து பார்வையாக இருக்கும். இந்த முகப்பு நல்லாவே பார்வையாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா. முகப்பு அண்ட் செயின் மாடல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைனில் நீங்கள் வியர் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ஃபுல் ஒயிட்டு ஃப்ளவர் மாடலில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டைமண்ட் ஃபினிஷிங்கில் பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்கள் முகப்பு செயினை மட்டும்தான் உங்கள் கழுத்தையே தான் எல்லோரும் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கிறிஸ்டல் கட்டிங் ஸ்டோன்ஸ் வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் 650 ருபீஸ் தான். நீங்கள் ஒயிட் கலர் பேட்டர்னில் ஏதாவது நெக்லஸ் ஏதாவது போடுறீங்கன்னா மேட்சிங்காக உங்களுக்கு முகப்பு செயின் வேணும்னா இப்படி கூட எடுத்துக்கலாம். கிறிஸ்டல் கட்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டோன்ஸ் எல்லாத்தோடைய பார்வையும் இழுக்கிற மாதிரி நல்ல அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. இதில் நான் போட்டிருக்கக்கூடிய செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் வீக்கொடி மாடல் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீக்கொடி மாடல் வேண்டாம், எனக்கு முறுக்கு செயினில் மாற்றி கொடுப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலாம். 650 ருபீஸ் வரும் இந்த முகப்பு செயினுங்க. 3 பவுன் பார்வையில் இருக்கக்கூடிய முறுக்கு செயினை நான் இதில் போட்டு கொடுப்பேன். முறுக்கு செயின் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 3 பவுன் பார்வையில் இருக்கிற செயினை இதே ப்ரைஸுக்கு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் திக்னஸான செயின் போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த செயினோட திக்னஸ் எவ்வளோ இருக்கோ அது பொறுத்து ரேட்டு மாறுபடும். சரிங்களா? ஒருவேளை 5 பவுன் பார்வை செயின் வேணும்னு நினச்சிங்கன்னா அதே 750 அந்த மாதிரி ரேட் ரேஞ்சுக்கெல்லாம் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணுங்கள், நான் ரேட் சொல்கிறேன். 5 பவுன் பார்வை செயின்னா இன்னும் திக்னஸ் ஜாஸ்தியாகும், ஒரு 100 ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ உங்கள் விருப்பப்படி எடுத்துக்கலாம். இப்போது அப்படியே எடுக்கிறீங்கன்னா 650 ரேட் ரேஞ்சு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைனு. அன்னம் டிசைனில் 2 டிஃப்ரெண்ட் வெரைட்டி காட்டுறேன், சைஸ் வைஸ் காட்டுறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பீகாக் டிசைன் விரும்புவாங்க. ஃபுல் பீகாக் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இந்த செயின் மாடல் நல்லா 4லேருந்து 5 பவுன் பார்வையில் திக்காக இருக்கும். முறுக்கு செயின்லேயே நல்லா திக்கான செயின் தான் இது. அன்னமோட டிசைன் பாருங்கள், அப்படியே ஃபுல் பீகாக், அதோட தோகையை ஃபுல்லாக இருக்கிற மாதிரியும் அந்த தோகையில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ண மாதிரியும் பண்ணியிருக்காங்க. நல்லா கிளியராக பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் 2 சைஸ் இருக்குது. இது பெருசாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் சின்ன சைஸ் காமிக்கிறேன். இதில் முறுக்கு செயின் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த முகப்பு செயினில் இந்த மாதிரி கஸ்டமைசேஷன்லாம் பண்ண முடியாது, இது அட்டாச்சு ஒன். ஸோ இதை வந்து நம்ம வந்து வேறு செயினில் மாற்றி கொடுக்க முடியாது. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் இது இப்படியே தான் எடுக்க முடியும். முறுக்கு செயினோட இந்த மாடலு. இதில் ஃபுல் ஒயிட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஃபுல் ஒயிட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. திக்கான செயின் 650 ருபீஸ்க்கே பண்ணி கொடுக்குறேன். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அந்த அன்னம் மாடல்லையே கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்குதுங்க. சின்னதாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது சின்னது. இந்த ரெண்டு மாடல்லையுமே செயின் வந்து மாற்ற முடியாதுங்க. இதில் இருக்கிறது தான். முறுக்கு செயின் வேணும்னா நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. உருட்டு மாடல் செயின் வேணும்னா இதை எடுத்துக்கோங்க. ஃபுல் ஒயிட்டு அப்படியே டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பார்வையாகவும் இருக்கும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. இதுவுமே ஈச் 650 ரேட் ரேஞ்சு தான் போட்டிருக்குறேங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸு, இதுவும் கிராண்டாக இருக்கக்கூடியது தான். இது சிங்கிள் பீஸு, இது கிளியரன்ஸில் நான் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி 350 rupees. 350 rupees. Box cutting மாடலில் வரக்கூடிய செயின் இது. 350 ருபீஸ் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் இந்த ப்ரைஸ் போட்டிருக்கேன் நான். பாக்ஸ் கட்டிங் மாடல் இது, செயின் டைப்பு. இது வந்து டிட்டாச்சபிள் கிடையாது, அட்டாச்சு. நீங்கள் செயின் டிசைன் மாற்றணும்னு நினச்சாலும் இதில் மாற்ற முடியாது. இது முகப்போட அட்டாச் ஆன மாடல். ஓகேங்களா? இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 350க்கு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து கிளியரன்ஸ் பீஸு, கிளியரன்ஸில் இருக்குது. அதனால் ஒரு பீஸ் தான் இருக்குது. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கோங்க. 350க்கு நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் செயின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய செயின் மாடல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தாம்பு கயிறு மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து உருட்டு மாடல் கிடையாது. இது வந்து நம்ம கோல்ட்லையெல்லாம் பார்ப்போம் தெரியுங்களா, அந்த மாதிரி செயின் மாடல் இது. இது வந்து இந்த கவுண்டர் கொடி மாடல்னு சொல்லுவாங்க. இதைய தாம்பு கயிறு மாடலும் சொல்லுவாங்க. அப்படி கயிறு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த மாடல். இது வந்து உருட்டு பேட்டர்ன் செயின், நெகு நெகுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா. அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியும். வி கொடி மாடலுக்கும் இதுக்கும் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூசன். இது வந்து உருட்டு மாடல் செயின், we கொடி மாடல். இது வந்து கவுண்டர் கொடி மாடல்னு சொல்லுவாங்க. இதைய தாம்பு கயிறு மாடல்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இந்த மாடலில் நாங்கள் பால் செயின் கொண்டு வந்திருக்கிறோம் இந்த மாதிரி. இதில் கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் இல்லைங்க, ரூபி ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது, பச்சை கலந்த மாதிரி இருக்குது. ரூபி ஒயிட்டும் இருக்குது, பச்சை கலந்த மாதிரி மல்டியும் இருக்குது. சின்ன சைஸ் செயின் தான், ஒரு 3 பவுன் பறவையில் வர மாதிரியான செயின் தான். இதில் ரூபி ஒயிட்டும் இருக்குது, மல்டியும் இருக்குது. 650ங்கிற ரேட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. 650, சாரி இது 450 ருபீஸ் தான் வருது மேடம். 450 ருபீஸ் தான் வருது. திக்னஸும் கம்மி, புது மாடல் இது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நல்லாவே குவான்டிட்டியாக தான் இருக்குது. 450 ருபீஸ் தான். கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வெறும் 450 ருபீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 450.
450 ரூபா மட்டும்தான் வருது இந்த மாடலு. சின்ன சைஸ் பால் தான் இது, சின்ன சைஸ் பால் தான். ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்குது, ரூபி ஒயிட் அண்ட் மல்டி, ரெண்டு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா, 450 ரேட் ரேஞ்சில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் இருக்குது. ஐம்பொன் முகப்பு செயின்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நான் அதையும் காமிக்கிறேன். ஐம்பொன் முகப்பு செயின் பொறுத்த வரைக்கும் முகப்பு மட்டும்தான் ஐம்பொன்னில் வரும், செயின் எல்லாம் உங்களுக்கு ஐம்பொன்னில் வராது. நார்மல் மைக்ரோ பிளேட்டிங் செயின் போட்டு தான் கொடுத்துட்ருக்குறோம் உங்களுக்கு. 650 ரேட் ரேஞ்சில் வர மாதிரி ஐம்பொன் முகப்பு செயின் மாடலு, ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். இதில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாம் காமிச்சிடுறேன். 650 ரேட் ரேஞ்ச் உங்களுக்கு. சென்டரில் மட்டும் ஒரு ஃப்ளவர் மாதிரி டிசைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு இந்த மாதிரி ஓப்பன் டைப்பு. செகண்ட் மாடல் காட்டுறேன். எல்லாமே 650 தான் madam. Back side open 650, ruby with white combination. இது 650 ரேட் ரேஞ்சில். பீகாக் டிசைன், எல்லாருக்குமே இந்த பீகாக் டிசைன் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நல்லா திக்னஸாக பண்ணியிருப்பாங்க. பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்ட். ஐம்பொன்னில் வரக்கூடிய முகப்பு தான் உங்களுக்கு. இதில் போடக்கூடிய செயின் நான் வித்தியாசமான செயின் பேட்டர்ன் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது தாலிக்கொடி மாடல் கிடையாது. உங்களுக்கு தாலிக்கொடி மாடல் போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம். நான் இதில் போட்டிருக்கிற செயின் வந்து சும்மா எஸ் பேட்டர்ன் செயின் மாதிரி ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு முறுக்கு செயின் வேணும்னா நாங்கள் முறுக்கு செயினே மாற்றி கொடுத்துட்றோம். இது வந்து பீகாக் டிசைனு. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பீகாக் டிசைன் பார்த்தோம் பார்த்திங்கன்னா, அது வந்து பொடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த முகப்பு செயின் 650 தான் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாடல் ஒன்று ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 650 தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப். இதுவும் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் டைப்பு. 4 சைட்ஸ் வந்து ரூபி ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிம்பிள் மாடல். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ ஐம்பொன் முகப்பு செயின் மாடலில் நான் 4-5 வெரைட்டி காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு காட்டுறேன். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்ப்போம். பாலில் பெரிய பால் மட்டும் காமிச்சிருக்கேன். இதுதான் நான் சொன்ன மாதிரி பால்ஸ்லேயே பெரிய பால்ஸ் வச்ச மாதிரியான முகப்பு செயின். இதில் எல்லா கலர்ஸுமே ஸ்டாக் இருக்குது. பெரிய பால் வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லா கலர்ஸுமே ஸ்டாக் இருக்குது. Full white, ruby white, multi colour எல்லா கலர்ஸுமே ஸ்டாக் இருக்குது. திட்டத்தட்ட ஒரு 9 பீசஸ் பக்கம் இதில் இப்போ பீஸ் இருக்குது. பால் செயின் மாடலுங்க. கொஞ்சம் பால் வந்து பார்வையாக தெரிகிற மாதிரி இருக்கும் பால் சைஸ். இது மல்டி, இது ரூபி வித் ஒயிட்டு, இது வந்து ஃபுல் ஒயிட். இந்த 3 கலர்ஸும் இருக்குது. இதோட ப்ரைஸ் சேம் 650 ருபீஸ். 650 ருபீஸ். முறுக்கு செயின் மாடல்லையே தான் வருது உங்களுக்கு. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் காமிச்சிருக்கேன். இதை தாண்டியும் இன்னும் நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நாளைக்கு திருப்பி இன்னும் புது கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.